கிளம்பிய ஆசிரியர் பெருந்தகை பேராசிரியர் அவர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லி இந்த கருத்தை உங்கள் முன்னர் வைக்கிறேன். தெம்ம மதுரை தமிழரசு உலகெங்கும் பரப்பு வகை செய்தல் வேண்டும் என்ற பாரதியின் வேண்டுகோள் கோட்பாட்டுக்கிணங்க உலக தமிழ் மாநாடுகளை நடத்த வேண்டும் என்ற கருதுகோளுக்கு வித்திட்ட பெருமகனார் அருள் தந்தை தனிநாயகமடிகள். அவருக்கு பக்கத்துணையாக இருந்து எல்லா உதவியும் செய்தவர் பெரியவர், நம் நெஞ்சங்கள் நிறைந்திருக்கின்ற பேராசிரியர் வி. சுப்பிரமணியம் அவர்கள். இருவரையும் நினைவில் வைத்து என்னுடைய சில கருத்துக்களை அன்பு கூர்ந்து பொறுத்துக் கொள்ள வேண்டும் பதிவு செய்கிறேன்.
சுருக்கமா.
சுருக்கமாக சொல்லிடுங்க, நீங்க இருக்கும்போது நிறைய பேச மாட்டேன், அதுவே தவறு. தொடக்க உரையிலே பேராசிரியர் சிவத்தம்பி ஐயா அவர்கள் தமிழியல் தொடர்பான முனைவர் பட்ட ஆய்வுகளை எல்லாம் தொகுத்து தருகின்ற பணியை மேற்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்தார். இந்த வகையிலே நம்முடைய தலைவர் அவர்களும் அந்த கருத்தை வலியுறுத்தினார்கள், எல்லாரும் சொன்னார்கள். இதிலே தொடக்க கால பணியாக நான் அறிந்தவரை, நான் முனைவர் பட்டத்துக்கு ஆய்வு செய்த காலத்தில் சஞ்சீவ் ஐயா அவர்கள் ஒரு 10 பக்கத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டத்துக்கு செய்த ஆய்வுகளை வரையறை செய்திருந்தார். ஒரு 10 பக்கம் டிடிபி பண்ணி அந்த காலத்தில். அதற்கு பிறகு டிசர்டேஷன் ஆன் தமிழாலஜி என்ற அன்னி தாமஸ் அவர்கள் ஒரு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நூல் எழுதினார்கள். அதன் தொடர்ச்சியாகவும் வளர்ச்சியாகவும் நம்முடைய தமிழர் ஐயா அவர்கள் முனைவர் பட்டம் எம்இல் பட்டம் பெற்றவர்களாம் பற்றிய முழு விவரத்தை நூலாக்கி தந்தார்கள். அதற்கு பிறகு அந்த பணி மேலெடுத்து செல்லப்படவில்லை. இந்த நிலையில் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருக்கின்ற போது தமிழியல் ஆவணம் என்ற தலைப்பிலே தமிழியல் தொடர்பாக, அது Tamil இலக்கியம் மட்டுமல்ல, தமிழியல் தொடர்பாக நடத்திய முனைவர் வட்ட ஆய்வுகளை எல்லாம் தமிழகத்திலும் பிற இடத்தில் நடத்தப்பட்ட ஆய்வுகளை தொகுத்து தமிழில் ஆவணம் என்ற ஒரு திட்டப்பணியை லாரன்ஸ் பகதி அவர்கள் மேற்கொண்டார்கள். மொழியியல் இலக்கியம் 2 தலைப்பு நிறைவு செய்யப்பட்டது நான் இருக்கின்ற வரை. அதற்கு பிறகு வந்த அந்த பணி நிறைவு பெறவில்லை, முற்று பெறவில்லை. இந்த செய்தியும் உங்களுக்கு அந்த பணி தொடர வேண்டும், மிக முக்கியமான பணி. என்றால் இதுக்கு முன்னர் என்ன ஆய்வு நடந்தது என்று சொன்னால்தான் அடுத்து வருபவர்கள் நல்ல ஆய்வுகளை செய்ய முடியும். திரும்ப திரும்ப கூறியது குரல் இருக்காது. எனவே அந்த பணியை இந்த அவையில் என்னுடைய எல்லா சார்பாகவும் அந்த பணி தொடரப்பட வேண்டும் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். அடுத்து நம்முடைய நூல்கள் எல்லாம் ஆங்கிலத்தை முதன் முதலாக மொழிபெயர்க்கப்பட வேண்டும். மொழிபெயர்ப்பு பணி ரொம்ப ரொம்ப முக்கியமான பணி. இது முக்கியமாக நான் அண்ணன் முருகரத்னம் 6 மாதம் அமெரிக்காவில் இருப்பார், 6 மாதம் லண்டனில் இருப்பார், இதையும் சேர்த்துக்கலாம். எனவே அப்படி இருக்கின்றவர் ஆங்கிலத்தில் நம்முடைய தொல்காப்பிய பொருளதிகாரத்தை சச்சிதானந்த அவர்கள் மொழிபெயர்த்திருப்பதாக சொன்னார்கள், இன்னும் வெளிவரவில்லை. எனவே என்னை போன்றவர்களுக்காக கொடுத்தாலாவது நாங்கள் வெளியிட்டு விடுவோம். தமிழன் ஐயா அவர்களை நாங்கள் ஆங்கிலத்தில் முனைவர் பட்ட ஆய்வற்றை வெளியிட்டோம். அதுபோன்று நல்ல ஆய்வு நூல்களை, தரமான ஆய்வு நூல்களை, நமக்கு முன்னோர் செய்த ஆய்வு நூல்களை அன்பு கூர்ந்து வெளியிட வேண்டும், மறுபதிப்பு செய்ய வேண்டும்.
இல்லை என்றால் நம்முடைய பெருமை வெளியே தெரியாது. எடுத்துக்காட்டாக இன்னொரு கருத்தையும் சொல்லிவிடுகிறேன், சொல்லி முடிவு செய்து நிறைவு செய்கிறேன். ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தபோது அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதற்கு முன்னால் நான் புறநானூற்றை மொழிபெயர்த்தேன், இப்போ நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். அகநானூற்றை மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். உடனே நான் சொன்னேன், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் அகநானூற்றை முழுமையாக மொழிபெயர்த்து விட்டார்கள். மொழிபெயர்த்து வந்து 10 ஆண்டுகள் ஆயிற்று, அவர்கிட்ட போய் சேரல. நீங்க சொன்ன கதை தான், அவர் செய்யறது இவருக்கு தெரியல, இவங்க செய்யறது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அதுக்கு தெரிஞ்சவர்கள் நான் அனுப்பி வைக்கின்ற சூழல் ஏற்பட்டது. எனவே தொடர்பு இருக்க வேண்டும், இரண்டு ஆய்வு மையங்களும் தொடர்பு இருக்க வேண்டும். அதற்கு தொண்டு உள்ளம் மிக மிக தேவை. பகை உள்ளம் இருக்கக்கூடாது, விருப்ப வெறுப்பற்ற தன்மை ஆய்வுக்கு சுத்தமா இருக்கக்கூடாது. அந்த நிலையை அடைய வேண்டும். அதற்கு இந்த அமர்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்றால் மிகப்பெரிய சான்றோர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள். அதற்கான ஆவணப்பணியை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க சொன்ன எல்லாமே இப்ப இருக்கு. ஒருவருக்கொருவர் தொடர்பின்மை, ஒரு ஒரு பொறாமைப்படுதல், விட்டு கொடுத்தல் எல்லாம் இருக்கு. அது இருக்கப்படாதுங்கிறீங்க, பரவாயில்ல. நான் இப்பொழுது தொகுப்பு யார் சொல்லணுமா? சொல்லுங்க, தொகுத்துறேன்.
இளம் ஆய்வர் அல்லது முனைவர் போன்றவைகளுக்கு எந்தெந்த நிலைகள் இருக்க வேண்டும் என்பது பற்றிய கருத்துக்கள் இங்கே மிக ஆழமாக கூறப்பட்டன. அந்த ஆழமான கருத்துக்கள் உரம் பெற வேண்டும், நிலை பெற வேண்டும் என்று சொன்னால் அடித்தளம் சரியாக இருக்க வேண்டும். அந்த அடித்தளம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் நல்ல உச்சரிப்பு, நல்ல ஒலிப்பு இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள், உயர்நிலை பள்ளிகளிலே மேல்நிலை பள்ளிகளிலே இருக்கின்ற ஆசிரியர்கள், யாப்பு அங்கே பாடமாக இருக்கிறது.
அதான் நீங்க சொன்னீங்க, அதான் சொல்லுங்க.
ஆனால் எந்த ஆசிரியரும் எந்த மாணவனையும் எந்த வெண்பாவையும் எழுத வைத்ததாக தெரியவில்லை. நான் ஒரு கவிதை போட்டி ஒன்று நடத்துங்கள், அதற்காக ஒரு 1000 ரூபாய் நான் பரிசளிக்கிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது அந்த தமிழாசிரியர் பெருமக்கள் சொன்னது என்று சொன்னால், தமிழாசிரியர்களாகிய நாங்களே கவிதை எழுத முடியாது, மாணவர்கள் எங்கே கவிதை எழுதுவார்கள் என்று சொன்னார்கள். இந்த நிலையிலே உயர்நிலை பள்ளியிலே, மேல்நிலை பள்ளியிலே, ஆரம்ப பள்ளியிலே, நடுநிலை பள்ளியிலே தமிழாசிரியராக இருப்பவர்கள், தமிழை கற்பிப்பவர்கள், Tamil ஆர்வத்தோடு Tamil வளர்ச்சியிலே நாட்டம் கொண்டு Tamil வளர வேண்டும், தமிழில் வளர வேண்டும், தமிழால் வளர வேண்டும் என்ற எண்ணத்தோடு உழைத்தால் அன்றி எத்தனை துறைகள் இருக்கிறதோ அத்தனை அறிவையும் பெற்று, எத்தனை மொழிகள் இருக்கிறதோ அத்தனை அறிவையும் பெற்று, எத்தனை நாடுகள் இருக்கிறதோ அத்தனை நாடுகளுடைய அனுபவத்தையும் பெற்று பிறகுதான் முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்று சொன்னால் இயலாது. முனைவர் பட்டத்திற்கு ஒரு தலைப்பை கொடுத்தால் நீங்கள் சொல்லுகிறபடி பல துறையை சார்ந்தவர்கள் அந்த தலைப்பிலேயே தங்களுடைய கருத்துக்களை சொல்லி அவைகளையெல்லாம் தொகுக்க வேண்டுமானால் செய்யலாமே தவிர, ஒரே மனிதர் எல்லா துறைகளை பற்றியும் எல்லா மொழிகளை பற்றியும் எல்லா நாடுகளை பற்றியும் எழுதுவது என்பது மிகவும் அரிது என்ற என்னுடைய சிறு கருத்தை வெளிப்படுத்தி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
இத்துடன் நீங்க பேசணுமா?
சரி, அதாவது தொகுத்து சொல்லிவிடுகிறேன். அதாவது முதலாவதாக நம்முடைய மேனன் அவர்கள் சொன்னது போல ஒரு குழு ஆய்வாக பலர் சேர்ந்து ஆய்வது என்ற ஒரு முறை ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நான் ஏனென்றால் பல இப்ப இன்றைக்கு காலையில் கூட இந்த கவிதை மொழி என்பதற்கும் அது நேர்முகமாக இருக்கிற பொருள் தருகிற மொழி என்பதற்கும் வேறுபாடுகளை பற்றி அருளி அவர்களும் சொன்னார்கள், பலரும் சொன்னார்கள். இது கத்தும் குரலோசை என்பதை பற்றி கூட தம்பி அவர்கள் மறைமலை சொன்னார்கள். அதனால குழு ஆய்வாக 4 பேர் 5 பேர் ஆய்வது போல அதற்கு ஒரு ரிசர்ச் நீங்க இதெல்லாம் எழுதி நம்ம முதல்வருக்கு அனுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த அளவில் நம்முடைய மேனன் சொன்னது பொருத்தமாக இருக்கிறது. அடுத்ததாக மறைமலை அவர்கள் பட்டத்திற்காக மட்டுமே ஆய்வது அப்படிங்கிறது பட்டம் பெற வேண்டியதுதான். அது ஒரு லைசன்ஸ் மாதிரி நமக்கு தேவைப்படுகிறது. ஆனாலும் கூட பட்டத்திற்காக மட்டும் அல்லாமல் பட்டத்திற்கு ஆய்வு செய்கிறது போது கூட இதை நான் பட்டம் பெறுவதற்காக.